நாம எல்லாரும் இந்த அஞ்சாறு தப்ப கண்டிப்பா பண்றோம் குழந்தைங்களுக்கு மருந்து கொடுக்கும் பொழுது, Probiotics கொடுக்கும் பொழுது. Probiotics என்ன? ஜீரணிக்கிற நல்ல பாக்டீரியா. இது எங்க யூஸ் பண்றோம்? குழந்தைங்களுக்கு வயிறுல பிரச்சனை இருக்கும் பொழுது, முக்கியமா டயரியா மாதிரியான தொந்தரவு இருக்கும் பொழுது, சீதபேதி இல்லாட்டி அஜீரண கோளாறு, இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம், இந்த மாதிரியான பல பிரச்சனைகளுக்கு இந்த ப்ரோபயோட்டிக் யூஸ் பண்ணுவோம். என்ன அப்படி பெரிய தப்பு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ப்ரோபயோட்டிக் எப்பயுமே ஜீரணிக்கிற பாக்கெட் இல்லையா, ஷாஷெட் ஃபார்ம்ல வரும். அது ஒவ்வொரு பாக்கெட்டும் பவுடர் ஃபார்ம்ல இருக்கும். ஸோ இந்த பவுடரை நம்ம தண்ணியில கரைப்போம். வழக்கமா நம்ம என்ன பண்ணுவோம், எல்லாமே காய்ச்சி ஆற வச்ச தண்ணியில சுடு தண்ணியில கலந்து கொடுப்போம் மருந்தெல்லாம். ஸோ இதை மட்டும் சுடு தண்ணியில கலந்துடக்கூடாது. ஹாட் வாட்டர், மில்க் இதுல எல்லாம் கலந்து கொடுத்தோம்னா அதோட எஃபெக்டே இருக்காது. ஏன் இருக்காதுன்னா, சூடு உஷ்ணம் எப்பயுமே கிருமிகளை கொல்லும், அது உங்களுக்கே தெரியும். ஸோ அது என்ன பண்ணும், இந்த நல்ல ஜீரணிக்கிற பாக்டீரியாவையும் டேமேஜ் பண்ணிடும். அதனால ப்ரோபயோட்டிக் எப்பயுமே சூடான தண்ணியில கலக்கக்கூடாது. சரி, என்ன பண்ணலாம்? பச்சை தண்ணியில, நார்மல் பைப் தண்ணியில, இல்ல சில் வாட்டர்ல கூட கலந்து கொடுக்கலாம். இல்லாட்டி ஃப்ரெஷ் ஜூசஸ்ல கூட கலந்து கொடுக்கலாம். அப்படியே சாப்பிட மாட்டேங்கிறாங்கன்னா அந்த பவுடர் பாக்கெட்ல இருக்கிற பவுடரே குட்டியா தான் இருந்ததுன்னா வாயில அப்படியே டைரக்டா கூட கொட்டி விட்டுறலாம், தப்பு கிடையாது. சில பவுடர்லாம் மவுத் டிசால்வபிளாவே இப்ப வருது, அதனால தப்பே கிடையாது. செகண்ட் முக்கியமான தப்பு, ராங் டைம்ல கொடுக்கறது. எந்த நேரத்துல வேணாலும் எப்ப வேணாலும் ப்ரோபயோட்டிக் கொடுக்க கூடாது. அதுக்குன்னு ஒரு டைம் இருக்கு. ஏன்? ஆக்சுவலி வயிறு எப்படி இருக்குங்கிறத பொறுத்து தான் ப்ரோபயோட்டிக் நல்லா வேலை செய்யும். ஸோ ஆல்ரெடி சாப்பாடெல்லாம் நல்லா சாப்பிட்டு இந்த ப்ரோபயோட்டிக் குடிச்சோன்னு வைங்களேன், அதோட எஃபெக்டே இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு ப்ரோபயோட்டிக் எப்பயுமே வெறும் வயிற்றுல இல்ல அட்லீஸ்ட் சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரம் முன்னாடியாவது நம்ம கொடுக்கணும். தேர்ட் தப்பு, ப்ரோபயோட்டிக்ஸை பிரச்சனை சரியான உடனே ஸ்டாப் பண்ணிடுறது. அப்படி பண்ண வேண்டாம். ப்ரோபயோட்டிக்னா என்ன? நல்ல ஜீரணிக்கிற பாக்டீரியா. ஸோ இது டயரியா பொழுது கொடுத்தா டயரியா நின்னதும் நிறைய பேரண்ட்ஸ் என்ன பண்றோம், அதை ஸ்டாப் பண்ணிடுறோம். அப்படி பண்ண வேண்டாம். ஏன்னா இது போய் நல்ல ஜீரணிக்கிற பாக்டீரியாவை உற்பத்தி பண்ணும். குடல்ல நல்ல கிருமிகளை நல்ல பயிர் மாதிரி விளைவிக்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். ஸோ இது அஞ்சுல இருந்து பத்து நாள் கொடுத்தா கூட தப்பு இல்லை. ஸோ உங்க டாக்டர் எவ்வளவு நாள் கொடுக்க சொல்லியிருக்காரோ அவ்வளவு நாள் கண்டிப்பா ப்ரோபயோட்டிக் கொடுங்க. எஃபெக்ட் வந்த உடனே நிப்பாட்ட வேண்டாம். இதுதாங்க ரொம்ப காமனா நம்ம பண்ற தப்பு. எப்பயுமே இந்த டயரியா இருக்கும் பொழுதோ இல்ல ஏதாவது பிரச்சனை இருக்கும் பொழுதோ ஏதாவது ஃபீவர் இருக்கும்போது இந்த ப்ரோபயோட்டிக் எழுதும் பொழுது கூடவே சம்டைம்ஸ் ஆன்டிபயோட்டிக்கும் எழுதியிருப்பாங்க. நாம என்ன பண்ணுவோம், எல்லா மருந்தையும் ஒட்டுக்கா கலந்து குடிக்கலாம் அப்படின்னு கொடுத்துடலாம்னு கொடுத்துருவோம் குழந்தைங்களுக்கு. அப்படி கொடுக்கவே கூடாது. நாம கொடுக்கறதுக்கு காரணம் இருக்கு. ஏன்னா ஒவ்வொன்றா கொடுத்தா சில நேரம் துப்பி வாந்தி எடுத்துருவான். ஸோ ஒரே முடக்கா கொடுத்தா குழந்தைங்க குடிச்சிட்டு கொஞ்சம் சமாதானப்படுத்த முடியும் நம்ம நினைப்போம். ஆனா இது பிரச்சனை என்னன்னா, நம்ம ஆன்டிபயோட்டிக் கொடுக்குறோம். ஆன்டிபயோட்டிக்னா என்ன அர்த்தம்? பாக்டீரியா கிருமிகளை கொல்லும், பாக்டீரியாவை அழிக்கும். ஸோ ப்ரோபயோட்டிக்ல இருக்கிறது நல்ல பாக்டீரியானால ஆன்டிபயோட்டிக் கொடுத்தா அந்த ப்ரோபயோட்டிக்கே யூஸ் இல்லாம போயிடும். ஸோ மினிமம் ரெண்டு மணி நேரமாவது கேப் வேணும் ஆன்டிபயோட்டிக்கும் ப்ரோபயோட்டிக்கும் கொடுக்கறதுக்கு. அப்புறம் ஒண்ணுங்க, இந்த பேக்கெட்லாம் சில நேரம் நம்ம என்ன பண்ணுவோம், ஸ்டாப் பண்ணிடுவோம் நடுவுலயே. மறுபடியும் எப்பயா அதே பிரச்சனை வரும்போது அதே பேக்கெட்டை திருப்பி யூஸ் பண்ணுவோம். அப்படி பண்ணவே கூடாது. எக்ஸ்பைரி டேட் பார்த்து தான் யூஸ் பண்ணணும். அதை விட முக்கியம் ஸ்டோரேஜ். ஏன்னா இந்த பவுடரா இருக்கும், பேக்கெட்குள்ளார அடைச்சிருப்பானுங்க. இந்த பேக்கெட் என்ன ஆகும், சில நேரம் ஈரப்பதத்தை உறிஞ்சி அந்த பாக்டீரியா அப்படியே பிசு பிசு பிசுன்னு மாறிடும். ப்ரோபயோட்டிக் தொட்டு பாத்தீங்கன்னா ஏதோ பஞ்சு இருக்கிற மாதிரி மாறிடும். ட்ரை பவுடரா இருக்கிற வரைக்கும் தான் அதை யூஸ் பண்ணணும். அதுல ஈரப்பதம் சேர்ந்துருச்சுன்னா அது ஆக்சுவலி கெட்டு போயிடும். இன்னும் எதிர்வினை ஆப்போசிட்டா ரியாக்ட் பண்ணும், சைடு எஃபெக்ட் தான் வரும். ஸோ ஸ்டோரேஜ் ரொம்ப முக்கியம். கூல் ட்ரை பிளேஸ் அப்படி வச்சுக்கிறது பரவாயில்ல. இதை விட இன்னொன்னு என்ன தெரியுங்களா, லிக்விட் Probiotics. அதாவது இந்த பேக்கெட்ல இருக்க பவுடர் கரைச்சா குடிக்க மாட்டேங்கிறாங்கன்ட்டு சில லிக்விட் ப்ரிப்பரேஷன்ஸும் வந்துருச்சு. அது வந்து தண்ணி மாதிரி இருக்கும், அப்படியே வாயில போட்டுக்கலாம். இதுக்கும் ஸ்டோரேஜ் ரொம்ப முக்கியம். இது முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரிட்ஜ்ல வச்சு ஸ்டோர் பண்ணிக்கிறது தான் நல்லது. ஒருவேளை அந்த பாத்தீங்கன்னு வைங்களேன், அந்த வயலை அதுக்குள்ள பார்ட்டிகல் பார்ட்டிகலா இருந்ததுன்னா முடிஞ்ச அளவுக்கு அதை யூஸ் பண்ணக்கூடாது. ஷேக் பண்ணீங்கன்னா டிசால்வ் ஆயிடணும். அதுக்கு பதிலோட நுண்ணுயிரிகள் மாதிரி ஏதாவது பார்ட்டிகல் பார்ட்டிகலா இருந்ததுன்னா கட்டாயம் யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ ப்ரோபயோட்டிக் யூஸ் பண்றது நல்லது, ஆனா அதை எப்படி யூஸ் பண்றோங்கிறத பொறுத்து. நான் உங்க குழந்தைங்க doctor doctor V P Sivakumar, Janya Child Clinic, Velachery மற்றும் பள்ளிக்கரணையில இருந்து. நம்ம வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுதான் நம்மளை மோட்டிவேட் பண்ணும்.